நெஞ்சை பதபதைக்கக்கூடிய காட்சிகள். காரணம், நானும் அந்த பகுதியில் தான் வசிக்கிறேங்கன்னா. ஈசிஆர் பகுதியில் எப்பொழுதுமே உங்களுக்கு அதிகமாக இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் கூட சாயங்காலம் நள்ளிரவு அந்த நேரத்தில் அதிகமானவர்கள் அந்த பகுதியில் போறாங்க. பாண்டிச்சேரிக்கு போறாங்க. அந்த பகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்கு. அவங்களுக்கு ஒரு சோசியல் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனா எப்பொழுதுமே ஈசிஆர் பகுதியில் நானும் பார்த்தது, சரியான பாதுகாப்பு எப்பொழுதுமே அங்க இருக்காது. காலையில, அதிகாலையில, நள்ளிரவுல பல நேரத்தில் போகும்பொழுது நானே யோசிப்பேன். எனக்கு திமுக கட்சியினுடைய கொடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணுகிட்ட மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ, அந்த பதிவாகி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உதாரணம் புதுசு புதுசா வருது. இன்னைக்கு ஈசிஆர்ல சுதந்திரமாக ஒரு நாட்டில் மகாத்மா காந்தி அவங்க எப்ப சொன்னாங்க, ஒரு பெண் நள்ளிரவுல சுதந்திரமாக என்னைக்கு நடந்து போறாங்களோ அன்னைக்கு முழு